ஸோ கூத்து சம்மந்தமாக நீங்கள் பார்க்குற சீக்வன்ஸில் வர சவுண்டு அண்டு அது எல்லாமே அது கூத் அதாவது ரொம்ப ப மினிமல் பட்ஜெட் தான் நம்மக்கிட்ட இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா டென் டேஸ் மட்டும் லைவ் போகலாம், ஸோ கூத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் போகலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். மைக் பிடிச்செல்லாம் பேசினதில் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஒரு நிமிஷம். ஆ நிறைய குடிச்சிட்டேன். நான் வந்து இந்த படத்தோட sound designer and film mixer. Film mix அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட். ரொம்ப சிம்பிளாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். இப்போ நான் பேசுகிறத வந்து மைக் ஆஃப் பண்ணிட்டு எவ்வளோ கத்தி பே லைக் வாயை அசைச்சிக்கிட்டே இருந்தால் அது என்னவா உங்களுக்கு கன்வே ஆகுமோ, that is how important the sound in film அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இது கலந் கலந்துரையாடல்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி ஏதாவது பேசலாம். அண்ட் என்னை பற்றி பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்துட்டு சவுண்ட் டிசைனுக்குள்ளே வந்தேன். நான் பேசுறது ஏதாவது ஸ்லோ மோஷனில் கேட்குதான்? ஓகே, அப்படி ஃபீல் ஆகுது. சவுண்ட் டிசைன் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தது, சவுண்ட் டிசைனருக்குள்ளே வந்தேன். அண்ட் ஃபிலிம் மிக்ஸ். ஸோ அதான் ஒரு ஒரு ஃபிலிம் மிக்ஸோட புரிதலை கொஞ்சம் வளர்த்துக்குங்க. ஏன்னா when you are writing, நீங்கள் ரைட் பண்ணும்போது ஒரு ஃபிலிமை வந்து இப்படி தான் ட்ராவல் ஆகணும் அப்படின்றத இமேஜின் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இமேஜின் பண்ணும்போது அந்த கதை எங்கே நிகழுது, அந்த அது தேட்டரில் எப்படி கேட்க போகுதுன்றது தான் ஃபைனல் ஸ்பேஸ். ஸோ அப்படி அந்த ஃபைனல் ஸ்டேஜில் நீங்கள் கதையில் எழுதும் போது அது என்ன இருக்கோ அதுதான் நம்ம இது பண்ணுவோம். ஸோ சாரி, எனக்கு பேச வரல. நீங்கள் ஏதாவது கேள்விகள் கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்கிறேன். அண்ட் then வந்து பாரி பற்றி மட்டும் சொல்லணும்னா, என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு டைரக்டர். எதுவுமே பெரிய தாக்கே இருக்காது. படம் கொடுப்பாரு, வந்து பார்ப்பாரு, ஒரு நாலு கரெக்ஷன் பண்ணுவோம், அவ்வளோதான். அந்த ஜோனில் தான் இருக்கும். அண்ட் இந்த படம் வந்து லைவ் சவுண்டு போகணும். ஸோ கூத்து சம்மந்தமாக நீங்கள் பார்க்குற சீக்வன்ஸில் வர சவுண்டு அண்டு அது எல்லாமே அது கூத் அதாவது ரொம்ப ப மினிமல் பட்ஜெட் தான் நம்மக்கிட்ட இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா டென் டேஸ் மட்டும் லைவ் போகலாம், ஸோ கூத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் போகலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன் அப்படின்னா பைலட் பண்ணுறப்ப அந்த அந்த கூத்து கலைஞர்களோட அவங்களால வந்து டப்பிங் ஸ்டுடியோவில் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ அந்த நேச்சுரலாக அவங்களால கொண்டு வர முடியலன்னும் போது அதை நாங்கள் லைவ்ல கேப்சர் பண்ணலாம்னு நினச்சோம். For the sake of live sound போகணும் அப்படின்றதுக்காக போல. நான் நானும் சதீஷ்னு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சவுண்ட் டிசைன், மிக்ஸ் நான். ஸோ அதை சொல்லிடணும். ஸோ மற்றபடி அவ்வளோதான். ரொம்ப thanks எங்களுக்காக கூடனவங்க எல்லாருக்கும். Thank you, thank you so much.